பாக்யராஜ் மகளை குழந்தையோடு கைவிட்ட பிரபலம் யார்? பாக்யராஜ் பூர்ணிமா தம்பதிக்கு சரண்யான்னு ஒரு மகளும் சாந்தனுன்னு ஒரு மகனும் இருக்காங்க. இதுல ஒரே ஒரு படத்துக்கு பிறகு சினிமாவுக்கு முழுக்கு போட்ட சரண்யா காதல் தோல்வி காரணமா கல்யாணம் பண்ணிக்காத நிலையில தம்பி சாந்தனு கீக்கிய கல்யாணம் பண்ணி செட்டில் ஆனாரு. இந்த தம்பதிக்கு கல்யாணமாகி ஏழு வருஷம் ஆகியும் குழந்தை இல்லைன்னு பலர் துக்கம் விசாரிச்சது சர்ச்சையாச்சு. இந்த நிலையில பல வருடங்கள் கழிச்சு சரண்யா கொடுத்த பேட்டியில, நான் வச்சிருக்க பொட்டிக்ல ரொம்ப பிஸியா இருப்பேன், கஸ்டமர் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் போது என் மகன் அழுவா, உடனே அந்த வேலையை அப்படியே போட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லி ஷாக் கொடுத்தாங்க. ஏன்னா சரண்யாவுக்கு கல்யாணமானதா எந்த செய்தியும் இல்லை. அதோட என் மேல கோபமா இருந்த அப்பா பேரன் பிறந்திருக்கான்னு சொன்னதும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்து அவர் தான் முதல்ல என் மகனை தூக்கினான்னு பேசினாங்க சரண்யா. இதை தொடர்ந்து சரண்யாவோட கணவர் யாருன்னு பேச்சு எழுந்துச்சு. பாக்யராஜ் பேசும்போது இங்க தடையா இருந்தது சாதியோ மதமோ மொழியோ கிடையாதுன்னு ஹிண்ட் கொடுத்தாரு. அந்த வகையில ஆல்ரெடி கல்யாணமான ஒருத்தரை தான் சரண்யா காதலிச்சு கல்யாணம் பண்ணதா பேசப்படுது. ஆனா கடைசி வரைக்கும் சரண்யாவோ பாக்யராஜோ அது யாருன்னு மட்டும் ரிவீல் பண்ணவே இல்லை.